சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மகா சிவராத்திரியின் சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி சிவபக்தர்களால் கொண்டாடப்படும் நாள். சிவராத்திரி என்றால் சிவனுக்கு மிகவும் மங்களகரமான இரவு என்று பொருள். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிச்சா சிவபெருமான அருளை முழுமையாக பெறலாம்னு சொல்கிறாங்க. மாசி மாதத்தில் நள்ளிரவில் கொண்டாடப்படுற விழா தான் சிவராத்திரி. மகா சிவராத்திரி திருவண்ணாமலையில் தோன்றியது. சிவபெருமான் வீட்டிற்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக இருக்கிறது திருவண்ணாமலை. சிவபெருமானின் நாளாக கொண்டாடப்படும் சிவராத்திரிக்கு தனி சிறப்பு உண்டு. மேலும் மகா சிவராத்திரிக்கு ஒரு தனித்துவமான வரலாறும் உண்டு. சிருஷ்டியோட தொடக்கத்தில் இறைவன் வந்து தன்னை வந்து ஒரு நெருப்பு தூணாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். இந்த நாளே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியை இறைவன் பிறந்த நாளாக தனக்குத்தானே வெளிப்படுத்திய நாளாக கூறப்படுகிறது. புண்ணியம் தரும் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி இந்து மதத்தில் சிறப்பு வாய்ந்த பண்டிகையாகும். சிவன் என்ற வார்த்தைக்கு மங்களம், இன்பம் என்ற அர்த்தம். சிவபெருமான் தன்னை வழிபடுபவர்களின் மனதில் உள்ள தீய எண்ணங்களான கோபம், காமம், குரோதம், பேராசை, பொறாமை ஆகிய கர்ம வினை கழிவுகளை அழிப்பவர். அவர் தன்னை வணங்குபவர்களின் வாழ்க்கையில் சந்திக்கும் நோய்கள், மனக்கவலைகள், வறுமை நிலை போன்றவற்றை அறவே அழிப்பார். ஒருவன் தனது முன்பிறவியில் செய்த பாவங்களையும் அழிப்பார் சிவபெருமான். மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக விரதமிருந்து சிறப்பாக கொண்டாடப்படும் நாள். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளை அடையலாம் என்று கூறப்படுகிறது. உண்ணாவிரதத்திற்கு சில முறைகள் உள்ளன. விரதம் இருப்பவர்களுக்கு அதை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். மகா சிவராத்திரி விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் குளிர்ந்த நீரில் நீராடி நெற்றியில் திருநீறு பூசி பூஜை அறையில் உள்ள இறைவன் திருவுருவத்தின் முன் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று இரவு பகலும் எதையும் உண்ணக்கூடாது. மகா சிவராத்திரி விரதமானது மற்ற நாட்களை விட பக்தர்களுக்கு இரட்டிப்பு பலன்களை தரும். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து மகா சிவராத்திரியில் சிவபெருமானின் அருளை பெற சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல பழமையான கோயில்களுக்கு செல்கின்றனர். மகா சிவராத்திரி என்று தெரியாமல் புலிக்கு பயந்து மரக்கிளையில் இரவு முழுவதும் படுத்திருந்த வேடனை காப்பாற்றினார் என்ற வரலாறும் உண்டு. இந்த கதையை போல மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் முழிச்சிருந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமையும், செல்வ செழிப்பான வாழ்க்கையும் அமையும், மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும், நவகிரக தோஷங்கள் விலகும். சிவராத்திரி அன்று கருங்காலி மாலை, படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவற்றை பக்தர்கள் அணிந்து கொள்கின்றனர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். தொடர்ந்து ஆதரவு தாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Yeah.